விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அண்மை செய்தி. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மல்லிகை சந்தையில் மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ஜெகநாத், விலை உயர்வு தொடர்பாக வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் என்னென்ன கருத்து நிலவுகிறது? மேலும் மற்ற பூக்களின் நிலவரம் என்ன?
வணக்கம். தமிழ்நாட்டில் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்கு தற்போது மக்கள் முன்வர தொடங்கியிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒரு பொருள் என்னவென்று பார்க்கும்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த மலர்கள், குறிப்பாக இந்த மல்லிகை பூ மற்றும் பல்வேறு வகையான மலர்களுடைய விலைகள் வந்து தற்போது உயர்ந்திருக்கிறது. மக்கள் இந்த பூக்களை வாங்குவதற்கு அதிகம் ஆர்வம் காட்டுவதாக இந்த விலை உயர்வானது தற்போது தொடங்கியிருக்கிறது. தற்போது மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் நேற்று வரை ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட பூக்கள் அனைத்தும் தற்போது அதிகரித்து மூவாயிரம் இரண்டாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக மல்லிகை பூ கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கும், பிச்சி பூ மற்றும் முல்லை ஆகிய பூக்கள் கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கும், மெட்ராஸ் மல்லி இரண்டாயிரம் ரூபாய்க்கும், சம்மங்கி செவ்வந்தி ஆகிய பூக்கள் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், செண்டு மல்லி நூறு ரூபாய்க்கும், அரளி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், பன்னீர் ரோஸ் முன்னூறு ரூபாய்க்கும், பட்டர் ரோஸ் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்று மல்லிகை பூ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில வந்து தற்போது இன்று கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் முல்லை மற்றும் பிச்சி பூ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது இன்று இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாளை ஒரு நாள் இருப்பதால் இன்னும் பூக்களின் விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வியாபாரிகள் மத்தியில் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.